தொழிலாளர்கள் நலன் மீதும் பொதுமக்கள் நலன் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழகத் தலைவர் அவர்கள் அவருடைய காலத்தில் பொதுமக்களுக்காக எல்லா இடங்களிலுமே ஒவ்வொரு நகரங்களிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் நலன் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ முகாம் தொடர்ந்து நடத்தி வருகிறார். இதை மாதிரி திராவிட மாடல் அரசில் இந்த மகத்தான சலுகையை, அதாவது மகத்தான சலுகை என்று சொன்னால் சாதாரண விஷயம் அல்ல. இல்லம் தேடி மருத்துவம் என்பது போல் இவர்கள் கிராமத்திற்கே நமது நகரத்துக்கே ஹாஸ்பிட்டலை கொண்டு வருகிறார்கள். அனைத்து விதமான பிரிவுகளும் உள்ள அனைத்து டாக்டர்களையும் நமது நகரத்துக்கு நமது கிராமத்துக்கே வர வைத்து மருத்துவம் பார்க்கிறார்கள். அதை மாதிரி ஒரு இதுவரையிலே வேறு ஏதாவது அரசு செய்திருக்கிறார்களா அல்லது இந்தியா அளவில் யாராவது செய்திருக்காங்களா, உலக அளவில் யாராவது செய்திருக்காங்களா பார்த்தோன்னா யாருமே செய்திடாத ஒரு மகத்தான சாதனை நமது கிராமங்களில் நமது நகரங்களில் நலன் காக்கும் ஸ்டாலின் என்னக்கூடிய இந்த மருத்துவ முகாமை தொடர்ந்து நடத்தி வருகிறது இந்த அரசு. அந்த மருத்துவ சேவைகள், அதாவது சொல்ல வேண்டுமென்றால் நம்மளுடைய திராவிட மாடல் அரசு முதல்வர் அவர் உயர்ந்த சிந்தனையில் உயர்ந்த நோக்கத்தில் நாமெல்லாம் வந்து நோயாளிகள் என்று அழைக்கப்பட்ட நாம் இப்பொழுது நோயாளிகள் அல்ல, அவர்கள் பயனாளிகள் என்று மிக அற்புதமான வார்த்தையை நம்மெல்லாம் வந்து டாக்டர்கள் நம்மளை பார்க்கும்போது நோயாளி அப்படின்னு பேஷண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையவே மாற்றி அமைத்தவர் நமது முதல்வர். அவர் சொல்லக்குள்ளேயே இவர்கள் பயனாளிகள், இவர்கள் அரசு வழங்கும் சலுகைக்குள்ளே பயன்படக்கூடிய பயனாளிகள் என்று மாற்றியிருக்கார். இது சாதாரண விஷயம் அல்ல. இது நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டுமென்றால் நம்ம நோயாளி பேஷண்ட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் போனோன்னா ஓரம் தள்ளி வை, வேற கொஞ்சம் தள்ளி ஓரமாக நிறுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் போய் அவர்கள் அரசால் பயன்படக்கூடிய பயனாளிகள் என்ற பெயரை மாற்றி அமைத்த முதல்வர் அவர்கள் எவ்வளவு மக்கள் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார் முதல்வர் அவர்கள் என்று நாம் எல்லாம் தெரியும். அவர் வழங்கப்படும், அதாவது அது சொல்லக்கூட கூட என்ன சொல்றாருன்னா மருத்துவத்தை கூட சேவைகள் என்று சொல்லுங்கள். டாக்டரிடம் அவர் கேட்பதனால சேவை என்று நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருப்பது சேவை, அதை சேவை முழு சேவை என்று பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துங்கள், பயனாளிகள் என்று சொல்லுங்கள் என்று அன்பாக கேட்டிருக்கார். இப்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் நோயாளிகள் அல்ல, உட்பிரிவு நோயாளிகள் அல்ல, அனைவரும் பயனாளிகள். தற்போது நலன் காக்கும் ஸ்டாலின் மூலமாக என்னென்ன மருத்துவங்கள் பார்க்கிறார்கள் என்றால், பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், எலும்பு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், இதய மருத்துவம், நரம்பு மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு நோய் மருத்துவம், சித்தா மருத்துவம், ஊட்டச்சத்து மருத்துவம் என கிட்டத்தட்ட பதினேழு பிரிவுகளாக கொண்ட மருத்துவர்கள் நமது பகுதிக்கே வருகிறார்கள். நமது பகுதியில் நம்முடைய பிரச்சனைகளை கேட்டறிகிறார்கள். அவர்களுக்கென்று தனியார் மருத்துவமனைக்கு நிகராக, நாம் தனியார் மருத்துவமனைக்கு உள்ளே சென்றால் முதலில் எடுத்த உடனே நம்மளது வெயிட்டை பார்ப்பாங்க, பிபி செக் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்காக ஒரு மினிட் புக்கு மாதிரி ஒன்று போட்டு தருவாங்க. அதை மினிட் பேப்பரில் வச்சு கொடுக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு நிகரான ஒரு விஷயத்தை நமது அரசு கையில் எடுத்து, நீங்கள் செல்லும் போதே உங்களுடைய பிபி அளவு என்ன, உங்களுடைய சுகர் அளவு என்ன, உங்களுடைய என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று ஒரு தனி நோட் போட்டு கொடுத்து, நீங்கள் இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் மற்ற எங்கு சென்றாலும் மருத்துவம் பார்க்கக்கூடிய இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி நமது இல்லத்தேடியும் நமது கிராமத்தை தேடியும் நமது நகரத்தை தேடியும் மிகச்சிறப்பாக மருத்துவத்தை மருத்துவ முகாம்களை நடத்தி வரும் தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் முன்னேற்ற சங்க சார்பில் நன்றியை தெரிவித்து பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.